கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற கலைஞர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட திருச்சி சிவா, டெல்லி அரசு இந்தியா முழுவதும் ஆட்சி செய்யலாம், ஆனால் அவர்களின் பாட்சா தமிழகத்தில் பலிக்காது என்று குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞரின் 102வது பிறந்த நாளினை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதி அழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழக உணவுத்துறை அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளருமான திருச்சி சிவா ஆகியோர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து சிறப்புரை ஆற்றிய திருச்சி சிவா, தமிழகத்தில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கின்ற பொருட்கள் கருப்பு சிவப்பாக இருந்தால் மத்திய அரசால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சரிதர புகழுடைய தமிழகத்தினை அலெக்சாண்டரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. மௌரியர்கள் மற்றும் முகலாயர்கள் இந்தியா முழுவதும் ஆட்சி செய்தார்கள், ஆனால் அவர்களில் தமிழகத்தில் ஆட்சி செய்ய முடியவில்லை என்பது வரலாறு. ஆனால் தமிழக முதல்வர் செல்வது போல டெல்லி அரசு இந்தியா முழுவதும் வித்தை காட்டலாம், ஆனால் தமிழகத்தில் அவர்களின் பாட்சா பலிக்காது என்று குறிப்பிட்டார். மேலும் தமிழக முதல்வரின் எண்ணற்ற சிறப்பு திட்டங்களால் இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக விளங்குவதால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது முறையாக தமிழக முதல்வர் மீண்டும் அரியணை ஏறுவது மூலம் தமிழகத்தில் திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டார். மேலும் 2026இல் நடைபெற உள்ள தேர்தல் வடக்கிற்கும் தெற்கிற்கும் நடக்கின்ற தத்துவ போர். இந்த தத்துவ போரில் உங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காமல் நல்லாட்சி செய்து வரும் கருப்பு சிறப்பு ஆட்சிக்கு என்றும் நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். முன்னாள் முதல்வரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த பொதுக்கூட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான செங்குட்டுவன், திருமதி காஞ்சனா, நகர செயலாளர்கள் அஸ்லாம், வேல்மணி மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்கள்.